ஆனால் வந்து ஒரு குடும்பம்னு சொல்லிக்க அதில் எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், எவ்வளோ அன்பு இருக்கும், எவ்வளோ சண்டைகள் இருக்கும், எல்லாத்தையும் கலந்தது தான் ஒரு குடும்பம் என. ஆனால் இங்கே வந்து அது எதுவுமே இல்லாமல் எல்லாருக்குமே வருத்தம், ஒவ்வொரு ஒரு மூலைக்கே இருக்கினேன். எல்லாருக்குமே வருத்தம், பிள்ளைக்கும் வருத்தம், அப்பாவுக்கும் வருத்தம், அந்த அண்டிக்கும் வருத்தம், மாமியாருக்கும் வருத்தம், எல்லாருக்குமே வருத்தம். இதில் என்ன இதுன்னு சொன்னால், இந்த குடும்பத்துலேருந்து ஒரு ஆள் வந்து போராட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக இருந்து இறந்திருக்கிறார். ஸோ அவைக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டிய எங்களோட கடமை. ஒரு நேரம் சாப்பாடு நாங்கள் கொடுத்தா கூட அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நான் நம்புகிறேன். இவ்வளோ காலமாக வந்து இதே மெத்தடில் இருக்கிறார். அதாவது வந்து இந்த கட்டில் அப்படியே 20 வருஷமாக இருக்கிறாரோ?
20 வருஷம்.
20 வருஷமாக அதுக்கெல்லாம் இருக்கிறார். என்ன சரியான கவலை என்ன உண்மையா? ஒரு ஆம்பளை பிள்ளை.
கூட
என்னண்டு என்ன 20 வருஷமாக இப்படி இருக்கிறாருண்டா. அம்மா, உங்களோட மகன், உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளம்மா? ரெண்டு பேர். அதில் ஒரு ஆள்லாம் இவாவை கட்டினது என்ன, இவங்களோட ஹஸ்பண்ட். மற்றவரங்க? மற்றவரான் இறந்தவர். இப்போ அதை யோசிச்சு யோசிச்சு தான் இப்படி இருக்கிறாவோ தெரியல என்ன? ஆ, அதான் ஏன்னா இப்போ நான் போன முறை வரைக்கும் அதை ஒரு வித்தியாசமாக தான் ஒரு மண்டைக்கு போட்டுக்கொண்டு இருந்தோம்.
வந்து இங்கே நிற்க நான் கழிச்சு விட்டேன். பூ பூ இயக்கம் தேவையில்லை பூ.
வணக்கம் உறவுகளே, இந்த ஒரு புது காணொளியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் நவகிரி என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இந்த இடத்துக்கு வரதுக்கு சரியாக கஷ்டப்பட்டோம். இப்போ நாங்கள் திரும்ப போகிறோன்னு சொன்னால் கூட எங்களுக்கு எப்படி போகிறோன்னு தெரியாது. அவ்வளவு பெண்டுகளால் திரும்பி வாழைத்தோட்டங்கள் நல்ல வடிவாக இருந்துச்சு, பார்க்குற வடிவான ஒரு கிராமம். என்னத்துக்காக நாங்கள் இங்கே வந்தாங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட நாளைக்கு முதல்ல இருந்து தொடர்ந்து கோல் அடிச்சுட்டு இருந்தவ தம்பி எங்கிற நிலைமையும் வந்து பாருங்கோ, சரியான கஷ்டப்படுறோம்னு சொல்லி கேட்டிருந்தவ. அப்போ அந்த டைமில் வந்து என்னாலையும் செய்ய இயலாமல் இருந்தேன். நானும் ஒரு சில வேறு வேறு விஷயங்களாக இருந்தபடியே என்னால் செய்யலாம் போயிட்டு. ஆனால் வந்து ஒரு குடும்பம்னு சொல்லிக்க அதில் எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், எவ்வளோ அன்பு இருக்கும், எவ்வளோ சண்டைகள் இருக்கும், எல்லாத்தையும் கலந்தது தான் ஒரு குடும்பம் என. ஆனால் இங்கே வந்து அது எதுவுமே இல்லாமல் எல்லாருக்குமே வருத்தம், ஒவ்வொரு ஒரு மூலைக்கே இருக்கினேன். எல்லாருக்குமே வருத்தம், பிள்ளைக்கும் வருத்தம், அப்பாவுக்கும் வருத்தம், அந்த அண்டிக்கும் வருத்தம், மாமியாருக்கும் வருத்தம், எல்லாருக்குமே வருத்தம். இதில் என்ன இதுன்னு சொன்னால், இந்த குடும்பத்துலேருந்து ஒரு ஆள் வந்து போராட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக இருந்து இறந்திருக்கிறார். ஸோ அவைக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டிய எங்களோட கடமை. ஒரு நேரம் சாப்பாடு நாங்கள் கொடுத்தா கூட அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நான் நம்புகிறேன். இன்றைக்கு என்னோட லண்டன்ல இருந்து ஒரு அண்ணா வந்து நிற்கிறார். ஸோ நாங்கள் போய் பார்த்து அவன் கஷ்டங்களை அறிஞ்சு எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை நாங்கள் செய்ய போகிறோம். நீங்களும் பார்க்குறேன்னா இந்த வீடியோ பாருங்க, ஒரு சந்தோஷமான வீடியோ. வீடியோ எடுக்கிறதுன்றது வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் ஏதோ பெரிய உதவி செய்கிறோம், எல்லாம் பெரிய வெட்டி கொட்டுறோம் அப்படி எதுவுமே இல்லை. என்னென்னு சொன்னால் ஒரு சந்தோஷம், ஒரு மெமரிஸ். அதே நேரத்தில் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் ஒரு ஆர்வம் பெறும்ன்ற ஒரு நோக்கத்துக்காக தான். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரியான வெக்கமான ஒரு ஆள் தானே, கேமராக்கு முன்னுக்கு வேற விருப்பம் இல்லையாக்குமே. என்னத்துக்கா நீங்கள் வர்றீங்க? இல்லை சரி, ஓகே, நில்லுங்க, வாரேண்ணா, கழிச்சிட்டு வாரேண்ணா.
சரி, இப்போ இதுவும் வந்து இவர்தான் எங்களுக்கு இந்த குடும்பத்தை காட்டினவர் உண்மையிலேயே. இப்போ இவர்தான் வந்து காட்டியிருந்தவர். இப்போ என்னென்னு சொன்னால், ஓகே, இந்த அம்மாவை உங்களுக்கு தெரியுமோ தெரியால, நாங்கள் போன முறை வந்து ஒரு உதவி ஒன்று செஞ்சுருந்தாங்க. சின்ன உலர்ணோ பொருள் ஒன்று தந்திருந்தாங்க. என்னம்மா, சாப்பாட்டுக்கு ஒரு கொஞ்சம் தந்திருந்தாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
மலை மறந்து போனேன் வாக்கு.
தெரியலையா?
ஆ, நீங்கள் நான் தரையிலையா உங்களுக்கு?
தெரியலையா எனக்கு. இல்லை.
நாங்கள் இதை கொடுத்துனாங்களே இல்லை?
மாய் எங்கே இந்த வீட்டை வச்சுட்டு
இல்லை.
ஆ, மறதியா? ஓகே, அது பிரச்சனை இல்லை. சரிங்க, ஓகே, பிரச்சனை இல்லை. இன்றைக்கு உங்களுக்கு தாரோமே, இன்றைக்கு தாரோம்.
எவ்வளோ தந்த நீங்கள்?
உங்களோட கொட்டில் வீடு ஒன்று இருந்துச்சு தெரியுமா? அங்கே அங்கே இருக்க நாங்கள் ஒருக்கா வந்த நாங்கள்.
ஓ. ஆ.
அந்த அது சரி, அது பிரச்சனை இல்லை. இப்போ தந்த நாங்களண்டு ப்ரூஃப், தந்த நாங்களண்டு நாங்கள் ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே.
அது மறந்து போனேன், மறந்து போனேன்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லையாம்மா. இப்போ இங்கே யார் யார் இருக்கிறீங்க?
நான்.
நீ இப்போ இந்த வீடு வந்து ஆற்ற வீடா சொல்லுங்கள். இந்த வீடு ஆற்ற வீடு?
எங்கண்டது?
உங்களோட வீடு. நீங்கள் வாண்ட மருமகள் என்ன? அவர் உங்களோட அப்பா அப்படியா? உங்களோட அப்பா அவர், இவங்க வந்து உங்களோட மாமி. மாமி எல்லாருமே ஒன்றா தான் இருக்கிறீங்க. இப்போ உங்களோட ஹஸ்பண்ட் எங்கே போயிட்டார்?
வேற பேர்.
வேலைக்கு போயிட்டார். இப்போ அவர் ஒரு ஆள் தான் இந்த குடும்பத்தை பார்க்குறது என்ன? இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் தான் சொல்லணும். இப்போ என்னத்துக்காக இப்போ கஷ்டம்னு சொல்லிக்க, என்ன கஷ்டம்ன்றதை குறித்து நீங்கள் தானக்கா சொல்லணும். நாங்கள் என்ன செய்யறது? இப்போ உங்களோட கஷ்டத்தை நாங்கள் எங்களுக்கு தெரியாதானே என்ன? அப்படின்னு அதை யார் சொல்ல வேண்டிய ஆட்கள்?
நாங்கள் தான்.
நீங்கள் தான் சொல்லணும். சொன்னால் உங்களுக்கான உதவி திட்டங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன? சரி, அப்போ சொல்லுங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன மாதிரி கஷ்டங்கள்ன்றதை குறித்து.
எங்களுக்கு இப்போ என்னதான் வேண்டாம் போனாலும் விலைவாசி தானே கூட.
அது சரி.
அது அந்த பிரச்சனை. ஒரு ஆளுண்ட உழைப்பில் வந்து வருத்தக்காரரெல்லாம் பார்க்கல கஷ்டம்தானே.
எத்தனை உத்தனை வருத்தக்காரன் வேணும்னு பார்க்குறது என்ன? என்ன?
அம்மாவும் தை மாதம் தானே மோசம் போனவா.
இப்போ இந்த வருஷம் தை மாதம் வேணும்.
இப்போ அப்படி எல்லாரும் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம் தானே. அதுதான்.
அவ ஒரு பராமரிப்பு இருந்திருந்தா அவ வச்சிருந்துருக்கலாம்னு நினைக்கிறீங்களோ நீங்கள்?
ஓ ஓ.
ஆ ஆ அவளுக்கு கண் கஷ்டம் தானே.
கஷ்டம்தான்.
ம். இப்ப ஐயா என்ன மாதிரி? ஐயாவுக்கு என்ன வருத்தங்களா?
ஆ.
என்ன வருத்தம் ஐயாவுக்கு?
எனக்கு நாரியில் பிடிச்சி இங்கே வர மட்டும் கால்
ம்.
உரப்பு தந்தது.
நடக்க மாட்டேன், நின்றா பாஞ்சு தான் போவார்.
நின்றா இழுத்தோண்டு ஓடும்.
அப்படியே நடக்கல அது.
ஆ.
ம் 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 ம். இப்போ அம்மா, உங்களோட மகன், உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளம்மா?
ரெண்டு.
ரெண்டு பேர். அதில் ஒரு ஆள்லாம் வாவை கட்டினது என்ன, இவங்களோட ஹஸ்பண்ட்.
நாட்டுக்கார
மற்றவரங்க?
தான்
மற்றவரான் இருந்தவர். இப்போ அதை யோசிச்சு யோசிச்சு தான் இப்படி இருக்கிறாவோ தெரியல என்ன?
யோசனை யோசனை.
யோசனையால் தான் மறதியால் யோசனையால்
ஆ, அதான் ஏன்னா இப்போ நான் போன முறை வரைக்கும் அதை ஒரு வித்தியாசமாக தான் ஒரு மண்டைக்க போட்டு கொண்டு இருந்தோம்.
முதல்ல ஒருக்கா நான் முன் வந்து இங்கே நிற்க நான் கலைச்சி விட்டேன். போ போன்னு இயக்கம் தேவையில்லை போ.
அதான் இந்த அந்த கணக்கை யோசிக்கிறாங்க. அதை யோசிச்சு
யோசித்து ப்ரெஷர் கூட தான் இந்த கையும் காலும் இழுத்து இங்கே வாயும் இழுத்து இருக்கிறா.
ஐயோ கடவுளே, சரியான கஷ்டம் இந்த ஒரு வீட்டுக்குள்ள. அது யார் அது? வாங்க வா மக்கா, வாங்க, நீங்கள் வாங்க. இப்போ அதுவும் கூட மச்சான் அப்படியா?
அண்ணா.
ஆ பொறுங்க வாரேன் அக்கா. ஆ ஆ உங்களோட ஆ ரைட். இப்போ நீ உங்களோட அப்பா இவர், மற்றது உங்களோட அண்ணா அங்கே இருக்கிறார் என்ன? அவருக்கு மேலே அது என்னக்கா? ஐயோ கடவுளே, வாங்க வாப்போம். என்ன ஒரு குடும்பத்துக்குள்ளேயே எவ்வளோ பிரச்சனை என்ன? என்னக்கா நீங்கள் கூட சிரிப்பு என்ன, என்னதுக்கு இந்த சிரிப்பு?
இல்லை, ஒரு குடும்பத்துக்கு எல்லாரும் வருத்தம் பண்ணா என்ன, அதைத்தான் யோசி.
யோசிக்கிறீங்க என்ன? இப்போ இவருக்கு ஓரளவு ஏழுமன்னு சொன்னால் கூட இவர் என்ன இந்த வீட்டை விட்டு வெளியில் வர்ற இல்லையா? ஆள்
வெளியில வேற இல்லை, எல்லாம் இந்த மன நோய் மாதிரி அப்படி இருக்குதானே. அப்போ எல்லாம் கொஞ்சம் குழப்பம்.
விளங்கையில்.
வலி வந்த புறா ஊர் இல்லை, அண்ணன் ஒரு வேதன்.
அன்னையோட அண்டு ஆ.
எங்கட அண்ணா, மூத்த அண்ணா.
ஆ.
அண்ணனோட வேலை தானே, வலி வந்த புறா ஊர் இல்லை.
ஆ உங்களுக்கு என்ன பேர்?
ஸ்ரீ பாஸ்கரன்.
பாஸ்கரன். ஏன் இப்படி இருப்பா? நீங்கள் ஒழும்பி நடக்க வேண்டியான வெளியில்? ஆ விருப்பம் இல்லையா வெளியில் வேற?
நான் வெளியில போறேன்னா இப்போ நடக்கிறேன்.
இப்போ நடக்கையில்.
நடக்கல.
இதுக்கு இது உடம்பு மட்டும் இருக்கு, கக்கோழிக்கு இருப்பேன்.
ஆ.
அதை வெறும் நாங்கள் தான் அடக்கம் செய்வோம்.
அதானே, என்னண்டு இப்படி இப்படி இருந்து என்ன செய்ய போகிறீங்க? ஒன்றும் செய்யலாம். என்ன இப்போ பலவீனம், உடம்பு பலவீனமாக்கா?
உடம்பு மனசும்.
மனநிலை தான் முதலாவது பிரச்சனை ஆளுக்கு.
50 வயது.
50 வயது. ஆ என்னண்டு?
வலி வந்தா தன்னை தானே தெரியாது, உடுப்பு அளவெல்லாம் கிழிச்செறிஞ்சு.
இன்னும் இப்போ இந்த அறை இதுக்குள்ளேயே இப்படி இருக்கிறாரு அவங்க. இப்போ தலானி கூட இல்லையா படுக்கிறதுக்கு இதெல்லாம்?
போட இயலாது.
ஏன்?
எல்லாம் தூக்கி எறிஞ்சு.
தூக்கி எறிவு, கிழிச்செறிவு, பெட்ஷீட் பெட்ரோல் போட்டாலே எல்லாம் பிச்சர்.
எல்லாம் தூக்கி எறிவார்.
பிரிச்சு.
கிழிச்செறிஞ்சு போகுது.
கிழிச்செறிவார்.
நார்மலா இருக்கிறாரு, வலி வந்தா சிரமம் இல்லை.
எல்லாம் உறிஞ்சி போட்டு போய் அந்த கிணத்துக்கு போய் விழுந்தேன் நான்.
என்னண்டு?
இந்த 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 இதுல இருந்து கிணத்துக்கு ஓடி போய் விழுந்த அந்த கிணத்துக்கு அவர் தான் பக்கத்து வீட்டுக்கார ஆள் தான் தூக்கினார். என்ன வந்து தூக்கினார்.
அது நீங்கள் செய்கிறது சரியா அப்போ அது?
அந்த பரத்தை கேட்டு.
ஆ.
அப்பா சின்ன கிறிஸ்டியன் இதுல சேர்த்துட்டு.
எக்காலத்தோணி சேச்சியில் கொண்டு விட்டவர். அப்பா தான் கொண்டு விட்டவர். அப்பா வாரையில் நான் ஓடி போய் அந்த கிணத்துக்கு.
நீங்களா கொண்டு போய் விட்டுறீங்க ஒரு சேர்ச்சுக்கு? அது பாருங்க, அப்படி வெளி வந்தா அப்படி இல்லை, அப்படி இல்லையே. அப்படி ஒரு இடமும் நான் பார்க்கல. வெளி வந்தா ஓடி போய் கிணத்துக்கு விழுறாண்டு இல்லையே ஒரு இடம்.
நான் இங்கே இங்கே எல்லாரும் எல்லாம் அடிச்சு அடிச்சு அப்புறம் ஓடி போய் அந்த கிணத்துக்கு விழுந்தோம்.
ஒரு தரம் கிட்டவும் போயிடாது.
கிணத்துக்கு ஓடு.
அடிதான் நடக்கும்.
கிணத்துக்கு விழுந்தா அப்புறம் அவர் பக்கத்து வீட்டுக்கார ஆள் தான் வந்து தூக்கினார்.
அந்த கோவம் வர்ற கூட.
அந்த நேரத்தில்
எனக்கு ஒன்றும் தெரியாது. என்ன எல்லாம்
அது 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 வந்து வலி இல்லைங்க, அது வேறு என்ன உங்க இது?
அதுதான் மன தாக்கங்கள் இருக்குதுன்றதுதான் இதுல.
ஸோ இவரை கொண்டு காட்டுங்களா ஹாஸ்பிட்டலில்?
காட்டிங்கன்னு தான் இருந்தேன் நான்.
பிறகு விட்டுட்டீங்களா காட்டாமல்?
சேர்ந்து கொண்டு போகிற
நானும் அம்மாவும் தான்.
கொண்டு போயிடலாம் அது வேற.
அம்மாவும் தானே போகிறது ஆஸ்பத்திரிக்கு. அங்கே போய் எல்லாம் மருந்து எடுத்து வந்து குளிச்சார், புளிஞ்சு புளிஞ்சு புளிஞ்சு.
ஒரே ஜெபமும் ஒரே ஜெப இந்த சபைன்ற பாட்டும் இரவிரவா நித்திரையும் கொள்ளாமல் விட்டு நித்திர பிரச்சனை இந்த
இப்பயுமே ஒரு ஜபிக்கிறவர்ன்றீங்களோ?
இரவிரவா ஜெபம்.
ஜபிக்கிறீங்களா நீங்கள்?
இதுல ஒரு வசனம் தவறாம
எதில்?
பைபிள்ல இருக்கு.
உண்மையாவோ? அப்போ அக்கா என்னக்கா பண்டைக்கு நீங்கள் சமைச்ச நீங்கள்?
மீனும் சோறும்.
மீனும் சோறு. யார் உங்களோட அவர் உங்களோட ஹஸ்பண்ட் உழைக்கிறதா தானே? அவர் எவ்வளோ அக்கா கொண்டு வரார்? கிட்ட இஞ்சல வாங்க, இஞ்சல வாங்க.
3000 ரூபா ஒரு நாளை.
ஒரு நாளை 3000. இப்போ அவர் வேலைக்கு போகிறாரு ஒழுங்கா?
ஒழுங்காண்டு இப்போ மழை நேரங்களில் பெருசாக வேலையெல்லாம் இல்லை தான்.
வேலையும் இல்லை தானே. இந்த ஆடார் வளர்க்குறது உங்களோட தானே என்ன? இதால் என்ன லாபம் இருக்குது? பால் கறக்கக்கூடிய மாதிரி இருக்குமோ?
பால் கறக்கிற இது இருக்குது இல்லை தானே.
ஆ
சும்மா குட்டிகள் விற்கிறதா, ஆடுகள் விற்கிறாங்க.
ஆ.
இதுதான் முதல் தரம் போட்டுக்கிறது.
ஆ. வாங்க அக்கா. ஐயோ, இதில் வைக்கட்டாக்க நீங்கள் தூக்குவீங்களா, கொண்டு போவீங்களா? இந்தா. இதுக்குள்ளேக்கா இப்போ 5 கிலோ அரிசி, 5 கிலோமா, கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா பொறுமையான சாமான் இருக்குது. சரியோ? மற்ற ரெண்டு அங்கரும் வாங்கியிருக்கிறோம். நாங்கள் அங்கரும் வாங்கியிருக்கிறோம். சரியா? இப்போதைக்காக்கா இது எப்படியும் இது சாப்பாட்டு சாமான் தானே. இப்போ இதை வந்து வச்சு ஏதோ நாங்கள் காலகாலமாக நீங்கள் சாப்பிட போகிறது இல்லை. இப்போ உங்களுக்கு என்ன உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் என்னக்கா நீங்கள் உங்கள் என்ன இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட அப்பாவுக்கு வருத்தம், உங்களோட மாமிக்கு வருத்தம், உங்களோட அண்ணாக்கு வருத்தம், எல்லாத்தையும் பார்க்குறது உங்களோட புருஷன். அப்போ அவருக்கும் அவ்வளோ கவலையாக இருக்கும். என்ன தான் ஒரு தனியாக உழைச்சி பார்க்குறேன்றது வந்து எவ்வளோ ஒரு கவலையாக இருக்கும் இந்த குடும்பத்தை. மற்றது பார்க்காமலும் முடியல, அது எங்களோட குடும்பமாச்சே. அப்போ அது எவ்வளோ கவலையாக இருக்குமே. சரி, இப்போ என்னக்கா செய்வோம், என்ன உதவி உங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறீங்க நீங்கள்?
ஏன்னா மாதம் மாதம் சாப்பாடுக்கு செய்தாலும் பிரச்சனை இல்லை.
என்ன இவ்வளோ என்ன இப்போ போராளி சம்மந்தமான குடும்பம் தானே நீங்கள் என்ன? சரி, நாங்கள் ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணுறோம். மாதம் மாதம் செய்கிறது வந்து அநேகமாக சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறேனாக்கா. நாங்களால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு இப்போ நீங்கள் இங்கே வந்து இப்போ ஒரு வாழ்வாதார முயற்சி செய்யக்கூடிய மாதிரி இருக்குமல்லோ. இப்போ உங்களுக்கு கோழி பெரிய கூடு அடித்து கோழி எல்லாம் வாங்கி விட்டால் கூட உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு நல்ல உதவியாக இருக்குமே இல்லை. நாங்கள் அதுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்கிறோமே ஐயா. என்ன அப்படியான உதவி செய்கிறோம். மாதம் மாதம் யாரும் இப்போ செய்ய போகிறது இல்லையா அப்படி தொடர்ந்து.
அது வந்து வேறு, அது ஒரு ஒரு வீடியோக்களை பொறுத்து தான் இருக்குது. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே தெரியும், மாதம் மாதம் யாரும் தொடர்ந்து உதவி செய்யப்படுறது இல்லை. ஆனால் வந்து உங்களுக்கான தொழில் முயற்சி உதவி செய்கிறதுக்கு முன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் இவ்வளோ பேரும் இருக்கிறீங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் தான் இது எல்லாருமே உங்களோட அப்பாவை பராமரிக்கணும், உங்களோட மாமியை பராமரிக்கணும், உங்களோட அந்த அவையை பராமரிக்க, எல்லாரையும் பராமரிக்கணும். அப்போ நீங்கள் அதோட சேர்த்து கோழி கூடு வாங்கி தந்தால் நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமே இல்லோக்கா?
ஓ, பிரச்சனை இல்லை.
அப்படி செய்வோமே.
ஆ.
சரி, இப்போ இந்த உறவுகள் உங்களோட உறவுகளானாக்கா செய்யணும். என்ன பிறகு நீங்கள் இதாக நினைக்கக்கூடாது, என்ன தம்பி வந்தவன் வீடியோ எடுத்தவன் என்ன ஒன்றும் செய்யலேன்னு சொல்லி.
ஓ, அது சரி. என்ன விளங்கும், என்ன விளங்கும்.
ஆனால் நான் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சே ஆவேன்.
ம்.
கண்டிப்பாக இந்த உதவியை நான் செஞ்சே ஆவேன். இப்போதைக்கு இந்த வீடியோ பார்த்து என்ன என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். சரி, நான் போவோமா? சரி, நீங்கள் திரும்ப அங்கே வாங்க, நாங்கள் வீடியோ கட் பண்ணுறேன்னே போவோம். அதில் நிற்கிற அண்ணா தான் செஞ்சவர். அவர் வீடியோக்கு முன்னுக்கு வாரார் இல்லை.
ஆ.
அப்போ இது வந்து ஒரு 10,000 ரூபா பெருமை பெருமை தன்னா. இப்போ என்னடா அவரும் கன உதவியில் செஞ்சோன்னு இருக்கிறார். இப்போ உங்களையும் பார்த்துட்டு சரி, நான் கவலையாக இருந்து இந்த உதவியை பக்கண்டு உடனடி பக்கண்டு திடீரென்று யோசித்து பக்கண்டு இந்த உதவியை செஞ்சுருக்கிறார். ஏன்னா சும்மாக்களை போய் மினக்கட்டு பார்த்து என்னென்ன தேவை, எண்ணெய், தூள், பருப்பு, அரிசி, மா எல்லாம் வாங்கி தந்துருக்கார். அது உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு காணும். என்ன ஒரு சகோதரங்கள் நாங்கள் விளங்கிட்டா இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் அடுத்த லெவல் உதவியில் நாங்கள் செய்வோம்.
பிரச்சனை இல்லை.
நீங்கள் ஒன்றையும் பற்றி யோசிக்கக்கூடாது. என்ன எல்லாம் கஷ்டப்படுறீங்க, என்ன கஷ்டப்படுறீங்க, கண்டிப்பாக உங்களை நாங்கள் உதவி செய்வோம், கைவிட மாட்டோம்.
ம்.
சரி, ஓகே, வலிக்கட்டுமா?
இந்த ஆரம்பத்திலே வந்து பார்த்த உடனே இந்த உதவியை செய்த இந்த புலம்பெயர் உறவுக்கு எனது மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, நன்றி. இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ என்ன சொல்கிற விஷயம்னா, அந்த ஆரம்பத்தில் என்ன சொல்கிற முதலாவது வீடியோக்கு வந்து அநேகமாக நான் உங்களுக்கு தெரியும், ஏதோ உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவி செய்கிறேன் நாங்களாம். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் என்ன எதுவுமே இல்லை. ஆனால் அவர் 10,000 ரூபா உலகரண பொருட்கள் வாங்கி கொடுத்துருக்கிறார். ஸோ எப்படியோ ஏதோ சின்ன சின்ன உதவிகள் செய்கிற எங்கள் உறவுகளுக்கு தான் உண்மையிலே நன்றி சொல்லணும். அவர் வந்து வீடியோக்கு முன்னுக்கு வர்றாரு இல்லை, ஓகே, அது பிரச்சனை இல்லை. அது ஒவ்வொரு ஆக்கள் இதுதானே, ஒன்றும் செய்யலாம். நான் போயிட்டு வரட்டுமாக்கா? ஓகே.